கேட்கலாம் நீங்க நீங்க என்னோட கேள்விக்கு கொடுத்த பதில் கொஞ்சம் யோசிக்க வச்சது ஆனா எனக்கு இன்னும் ஒரு ஒரு விஷயத்த அதாவது முற்காலத்துல ஆண்கள் தான் போர்க்காலத்துக்கு சூழ்நிலை இருந்தது அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஆண்களாலதான் வருமானம் கிடைச்சிட்டு இருந்தது ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு எதிர்காலத்துல இன்னும் மாற வாய்ப்பு இருக்கு எதிர்காலத்துல பெண்கள் போர்க்காலத்துக்கு கூட போகலாம் இப்பவே பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க பெண்களும் இப்போ ஆண்களுக்கு இணையா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒருத்தனுக்கு தான் சரியா இருக்க முடியும் மனித சமுதாயத்துக்கு மட்டும்தான் கடவுளுக்கு இல்ல இதுதான் என்னோட கேள்வி நல்ல கேள்வி அந்த காலத்தில் போர் காரணமாக நிறைய ஆண்கள் இறந்தார்கள் நான் ஏற்கிறேன் இன்று அந்த அளவு போர் நடப்பதில்லை ஆனால் இன்றும் கூட சகோதரி போரில் அதிக ஆண்கள் தான் இருக்கிறார்கள் கல்ஃப் போரில் அதிக ஆண்கள் இருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் போரிலும் ஆண்கள் தான் இருந்தார்கள் வியட்நாம் போரிலும் அதிக ஆண்கள் தான் இருந்தார்கள் ஆனால் அந்த காலத்தை விட குறைவாக இருந்திருப்பார்கள் நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் இன்று நாம் கணக்கெடுத்து பார்த்தோமே ஆனால் அதிக அளவு புகைப்பிடித்து இறப்பது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் குடிப்பழக்கத்தினால் இறப்பது பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் விபத்து பெண்களை விட ஆண்கள் அதிகம் நான் நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்கிறேன் இப்பொழுது பெண்களும் போருக்கு செல்கிறார்கள் அமெரிக்காவில் யுஎஸ்ஏவில் அங்கு நான் இருந்தபொழுது ஒரு பெண்கள் பிரிவை ஏற்படுத்தினார்கள் பெண்கள் சென்று அதிக அளவில் அங்கு ராணுவத்தில் சேர்ந்தார்கள் உங்களுக்கு தெரியுமா அந்த நேரத்தில் இருந்த அமெரிக்க அதிபர் அது பில் தான் அவர் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்க நேர்ந்தது ஏன் தெரியுமா ஆறு பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் மேலதிகாரிகளால் அதிகாரிகளால் அவர் பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார் அங்கு ராணுவத்தில் சேரும் அதிக அளவு பெண்கள் மேல் அதிகாரிகளால் கற்பழிக்கப்படுகிறார்கள் தோளோடு தோல் சேர்ந்து போருக்கு சென்றால் என்ன நடக்கும் இது உண்மையான புள்ளி விவரம் அமெரிக்காவில் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் பிரச்சனை எனக்கு புரிகிறது உங்கள் கேள்வியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் உங்களுக்கு புள்ளி தெரியாத காரணத்தால் நீங்கள் அப்பாவித்தனமாக கேட்கிறீர்கள் பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் அமெரிக்காவில் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா அமெரிக்காவின் சட்டத்துறையால் தொண்ணூத்தி ஆறில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு நாளும் இரண்டாயிரத்தி பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் முப்பத்தி நொடிகளுக்கு ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறார் நாம் இந்த அரங்கத்தில் கடந்த மூன்று மணி நேரமாக இருக்கிறோம் இந்த நேரத்திற்குள் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருப்பார்கள் பெண்கள் வேலைக்கு செல்வதை இஸ்லாம் எதிர்க்கவில்லை நிச்சயமாக எதிர்க்கவில்லை ஆனால் குடும்பத்தை வழி நடத்துவது ஒரு ஆணின் முக்கிய கடமை அவர்கள் வேலை ஆனால் இருக்க வேண்டும் நீங்கள் ஆண்களுடன் ஒன்றாக சேர்ந்து கொண்டு பாடுவது ஆடுவது இதெல்லாம் தவறு வேலைக்கு செல்லலாம் சகோதரி ஆனால் மரியாதை இல்லாத வேலைகளை செய்தால் உங்கள் மானத்தையும் மரியாதையையும் இழக்க வாய்ப்பு இருக்கிறது வேறு ஏதாவது கேட்க வேண்டுமா புதிய வேலைகள் பத்தி தாழ்த்தி பேசல பெண்களோட புதுமையான வேலைகள் உதாரணத்துக்கு கார் ஓட்டுறது அதாவது இந்த உலகத்துல நாளுக்கு நாள் பெண் ஓட்டுநர்கள் அதிகரிச்சுட்டு அதிகரிச்சுட்டு வர சமயத்துல இந்த காரணத்தினால பெரும்பாலான பெண்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது இந்த மாதிரியான சமயத்துல மத கோட்பாட்டின் படி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்பதை நாம ஏத்துக்கலாம் இந்த மதத்தை பத்தி மட்டும் நான் இங்க பேசல எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும் காலங்கள் மாற மாற அதனோட மத கோட்பாட்டுகளை மாத்திக்கிறது சரியா மிகவும் நல்ல கேள்வி காலங்கள் மாற மாற மத கோட்பாட்டை கொள்ளலாமா என்று கேட்டார் மத கோட்பாடு பரிபூர்ணமாக இல்லை என்றால் அங்கு மாறுதல் தேவைப்படுகிறது மத கோட்பாடு தெளிவாக இருந்தால் மாறுதல் தேவையில்லை மத கோாட்டில் பிரச்சனை இருந்தால் மாறுதல் ஒரு குறைகள் என்று சொன்னேன் செய்யுங்கள் என்று சொல்கிறீர்கள் ஓட்டினால் சகோதரி நம்மை படைத்த இறைவனுக்கு எதிர்காலம் தெரியும் உங்களுக்கும் எனக்கும் தெரியாது அவனுக்கு எதிர்காலத்தை பற்றி தெரியும் ஒரு மனைவிக்கு மேல் மணந்து கொள்ள அனுமதி அளித்தான் ஆனால் நிர்பந்திக்கவில்லை உங்கள் கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் அதாவது பெண்களின் எண்ணிக்கை சமமாக வந்துவிடும் என்ற கருத்தை ஒரு முஸ்லிம் ஒரு மனைவிக்கு மேல் மணக்க வேண்டும் என்று இஸ்லாத் கட்டாயப்படுத்தவில்லை எனக்கு ஒரு மனைவிதான் சகோதரி எனக்கு ஒரு மனைவிதான் நான் அவருடன் சந்தோஷமாக இருக்கிறேன் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கு இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை வேறொருவர் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு பிரச்சனை இல்லை வேண்டுமென்றால் செய்து கொள்ளுங்கள் வேண்டாம் என்றால் விட்டு விடுங்கள் ஆனால் செய்து கொண்டால் இருவரையும் சமமாக நடத்த வேண்டும் ஆகவே சகோதரி நம்மை படைத்த எல்லாம் வல்ல இறைவனானவனுக்கு எதிர்காலத்தை பற்றி தெரியும் மருத்துவர் சைனைட் சாப்பிடாதே என்கிறார் ஆனால் கற்பனையில் சைனைட் என்னை ஒன்னும் செய்யாது என்று சாப்பிட்டால் மருத்துவருக்கு தெரியும் ஆனால் மருத்துவரும் ஒரு மனிதர் தான் அவர் தவறு செய்யக்கூடும் எல்லாம் வல்ல இறைவன் மிகப்பெரிய மருத்துவன் எல்லாரையும் விட பெரிய மருத்துவர் நமக்கு என்ன தேவை என்று அவனுக்கு தெரியும் ஆகவே ஏதாவது குறை இருந்தால் இப்பொழுதே காட்டுங்கள் என்றேன் நாளை கற்பனையில் ஏதாவது நடந்தால் இன்ஷா நாளை மறுபடியும் என்னை வந்து கேளுங்கள் நான் பதிலளிக்கிறேன் பின்வரிசையில் இருக்கும் சகோதரர்கள்